அதற்குத்தான் உன் அப்பன் முருகன் நான் இருக்கின்றேன் அதற்குத்தான் இந்த காலம் இருக்கின்றது நியாயத்தை காப்பாற்றும் அந்த சக்தி ஒரு நாள் உனக்காகவே வெளிப்படும் உன்னுடைய வாழ்விற்கான சரியான காலம் உன்னை நோக்கி வருகின்றது அந்த நேரம் வந்தவுடன் நீ செய்த எல்லா முயற்சிகளுக்கும் உன்னுடைய பொறுமைக்கும் உன் நம்பிக்கை தே வாழ்வின் அழகை எல்லோரும் பார்த்து வியந்து போவார்கள் ஆகையால் காத்திரே நம்பிக்கை விடாதே உன் காலம் வரும் உன்னை தேடி மூத்தான மூன்று நல் செய்திகள் வரும் அதாவதாக

தங்கமே அப்பொழுது நீ இந்த அப்பாவிற்கு நன்றி கூற போகின்றாய் நீ எதற்கும் அஞ்ச வேண்டியதே இல்லை உன் மனதில் இருக்கும் பாசமும் நம்பிக்கையும் என்னுடைய பார்வையில் காக்கப்பட்டு இருக்கின்றது குடும்பத்தை கலக்க நினைக்கும் அவர்கள் செய்கைகள் நீண்ட நாள் நினைக்காது கர்மத்தின் சட்டம் எவரையும் விட்டு விடாத பிள்ளையே தவறு செய்பவர்கள் தாங்கள் நடக்கும் பாதையிலேயே தங்கள் செயல் பலனை அனுபவிக்க வேண்டி வரும் மட்டும் உன் உண்மை மனதை பாதுகாத்து நீ நிற்பாய் உன் நேர்மையை